Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குழந்தைகள் அனைவரும் நலமா இருக்காங்களா? குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இன்னைக்கு அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க காண முடியும். அதனால நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மட்டும் இல்லாம கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை பெறுறதுக்கு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு அப்புறமாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. ஒருவேளை நீங்க திங்கட்கிழமை இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நமது ராசி பலன்கள் வந்து ஒரு நாளுக்கு முன்னதாகவே வெளியிட்டு வருகிறோம். ஸோ நீங்க இந்த வீடியோ வந்து திங்கட்கிழமை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆறு குடையவன் நீச்சமடைந்து காணப்படுகிறார். இது தவிர ராசிக்கு எட்டு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமடைந்துள்ளதுனால விபரீத ராஜயோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகமைப்புகள் காரணமாக, இந்த ராஜயோகம் காரணமாக இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக மாறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஏன்னா குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், பர்த்டே மாதிரி சில பார்ட்டிஸ் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா குடும்பம் சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு அமைதியான சூழல் தான் இருக்கும். அதுக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியிருக்கலாம். அது நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி பெருகும், ஒற்றுமை அதிகரிக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்ப உறுப்பினர்களோடான உறவுகள் இன்றைய தினம் மேம்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. குடும்பத்தை எல்லாம் நீங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள், ஆனந்தமான ஒரு நாள், குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்குதுங்க. நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து தாங்க வாக்குறுதிகள் அள்ளி வீசணும். இந்த தினம் நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் இன்னைக்கு வாக்குறுதிகளை கொடுத்துட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு சங்கடங்கள் தான் ஏற்படும். அதை தவிர்த்து விடுங்கள். சில பேருக்கு இடம் மாத்தலாமா, உங்க அலுவலக பணியில் அல்லது வியாபாரத்தை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுங்க.
உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் அதை முடிவெடுக்கலாம். அனுபவத்தை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது அதன் மூலமாக நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்குங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதனால நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அது உங்களுக்கு தாராளமாக நிறைய கிடைக்கும். வியாபாரத்துல சின்ன சின்ன பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டாலும் அது எல்லாமே மறைந்துவிடும். அதனால வியாபார வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் அதுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு பெனிஃபிட் பெற முடியுங்க. எனவே சகோதர சகோதரிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ளலாம். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னைக்கு அவசரப்படாதீங்க. நிதானித்து பதற்றம் இல்லாமல் அவசரப்படாமல் நீங்க இன்னைக்கு வேலையை செய்தீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் குடும்பத்துல ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கிறது அல்லது ஏதாவது மகிழ்ச்சியாக சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்க சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவீங்க. உங்களது உறவினர்கள் மீட் பண்றது மூலமாக உங்களுக்கு சந்திப்பின் மூலமாக நல்ல ஒரு புரிதல் மேம்படுங்க. நல்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அதுவும் உங்களுக்கு ஆனந்தத்தை தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து நிதானம் தேவை. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம் நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்க. அமைதியா சும்மா இருக்காதீங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது வேற லெவலில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது அன்பை வென்ற மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெறுவதற்காக நீங்கள் நான் கொஞ்சம் அனுசரித்து ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஆஹ் அதிகமான நேரத்தை காதலர் கூட ஒது ஒதுக்கிறதுக்காக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் போதும். உங்களுக்கு உங்களது காதலர் மிக சிறந்த நல்ல களிப்பை ஏற்படுத்தி தருங்க, சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன அவுட்டிங் போகலாம், பிக்னிக் போகலாம். அதன் மூலமாக உங்க காதல் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாதீங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக காதல் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்க செயல்பாடுகளை தான் மற்றவங்க செய்யணும். நீங்க சொல்றதை தான் மற்றவங்க செய்யணும். நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாது. மற்றவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு ரிசல்ட் திருப்திகரமாக அமையுது அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்கலாம். ஸோ இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க விரும்புறதை அவங்க விருப்பப்படி விட்டுறது தாங்க நல்லது. உங்களுக்கு வந்து எந்த கருத்தையும் நீங்க மற்றவங்ககிட்ட திணிக்கக்கூடாது. உங்க செயல்பாடுகள் செய்யணும் அப்படின்னா அதுக்கு நீங்க கொஞ்சம் அனுசரித்து போய் தாங்க ஆகணும். அதன் மூலமாக எல்லையற்ற மகிழ்ச்சி நீங்கள் பெற முடியுங்க. நீங்கள் நினைச்சு பார்க்காத வகையில் மிகப்பெரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் கடன் யாருக்கும் கொடுத்துடாதீங்க. சில பேர் வந்து நாளைக்கு தந்துறேன்பா, ரெண்டே நாள்ல தந்துறேன்னு சொல்லிட்டு பணம் கேட்பாங்க. அவங்க கிட்ட நீங்க பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப அதை வாங்க முடியாது. ஸோ கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மாலை நேரத்துல சில கெஸ்ட் திடீர்னு வீட்டுக்கு வருவாங்க. விருந்தினர்கள் உங்களது வீட்டை அலங்கரிக்கக்கூடிய ஒரு நேரமாக மாலை நேரம் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. இதுவரைக்கும் செய்த உங்களது உழைப்பின் கடின உழைப்பின் பலனை இன்றைய தினம் அலுவலக பணிகள் நீங்க அ- அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட் கேஸ் இருக்குன்னா இன்னைக்கு நீங்க வழக்கறிஞர்களை சந்திப்பதற்கு உகந்த ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு தாராளமாக பெருகுங்க. அதன் மூலமாக ஒரு புதிய உலகத்திற்கு உங்க வாழ்க்கை துணை உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு ட்ரீம் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அமையும். உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. வேற லெவல் சந்தோஷம் பெருகக்கூடிய நாளுங்க. இன்றைய தினம் குடும்பத்துல உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி கிடைப்பது போல உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், ஆனந்தமான ஒரு நாள்.
வியாபாரிகளுக்கும் ஆனந்தமான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்னைக்கு வியாபாரத்துல புதிய புதிய ஒப்பந்தங்கள் நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் கடல் தாண்டி பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் கூட ஏற்படலாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுனால பண வருமானம் திருப்திகரமாக அமையுங்க. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சில சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடக்கணும் அப்படின்னா அதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு தோன்றும். அதனால சுபகாரிய ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் வாக்குறுதிகள் கொடுக்கும்போது மட்டும் யோசிச்சு கொடுக்கணுங்க. அவசரப்பட்டு நீங்க பாட்டுக்கு வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள்ங்க. உங்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் குறித்த சிந்தனைகள் மனசில் இன்னைக்கு அதிகமாகும். அலுவலக பணிகளில் சரி, உங்க வியாபாரத்தை இடமாத்தலாமாங்கிற மாதிரியான இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திராடம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானமா அவசரப்படாம செயல்படும் போது வெற்றிகள் உங்கள் பக்கமாக இருக்குங்க. வெற்றி நிறைந்த நாள்கள். அதனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அவசரப்படாம பொறுமையா ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் உண்டு. உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழலுக்கு நீங்கள் பிளான் பண்ணி அதை ஒர்க் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பண வரவுகள் தாராளமாக உங்களுக்கு வந்து சேரும். அதனால பண நெருக்கடியை உங்களால் சமாளிக்க முடியுங்க. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். எதிலும் அவசரப்படாதீங்க. இந்த தினம் தேவையான உதவிகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.